ஹலோ காய்ஸ், நான் உங்கள் எல்லாரையுமே என்னோட ஊருக்கு Bike Drive கூட்டிகிட்டு போகவா? எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க, நான் சொல்கிறத அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. இதான் பக்கத்து ஊர் கலகிரிய. கலகிரியில இருந்து என்னோட ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கூட போகாது, ஈஸியாக போயிடலாம். என்னதான் பஸ்ஸில் போகும்போது இந்த இயற்கையை ரசிச்சுட்டு போனாலும் இந்த மாதிரி பைக்கில் போகும்போது வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நமக்கு பிடிச்ச இளையராஜா பாட்டு கேட்டுட்டு, இல்லை இல்லை காப்பிரைட்ஸ் வந்துடும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பாட்டை கேட்டுட்டு Bike Drive போனீங்க அப்படின்னு சொன்னால் செம்ம ஃபீலாக இருக்கும்ல. அந்த இடங்கள்லையே வாழ்ந்துட்டு இருக்கனால நம்மள சிலருக்கு அதோட அருமை தெரியல. ஆனால் ஒரு கப்பிட்டு நம்மளோட சொந்த ஊருக்கு வந்து பாருங்களேன், அம்மா அந்த ஃபீலை நினச்சி நினச்சி நாங்கள் ரசிச்சுக்கிட்டே இருப்போம் இல்லையா? ஆமாம், ரெண்டு பக்கமே பச்சை பசேல்னு சொல்லி தேயிலை தோட்டங்கள், மரங்கள் இருக்கும். அந்த மரங்களுக்கு நடுவில், தேயிலை தோட்டங்களுக்கு நடுவில் அழகான வீடுகள், அதே மாதிரி இந்த இந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே இருக்கும். கூடுதலாக தேயிலை ஃபேக்ட்ரிஸ் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல இருந்து தான் என்னோட ஊர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்போவுமே மலையகத்துக்கு போனால் வளைவு சுழிவுகள் நிறையவே இருக்கும், அதெல்லாம் தாண்டி தான் போகணும். என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் ஆனால் அது ஒரு ஃபீல் தான் இல்லை. கொழும்புல ஹைவேல போகிறத விட இது ரொம்ப அழகாக இருக்கும். ஜில்லுன்னு நேச்சுரலாக காற்று வீசும். பக்கத்தில் ஆட்கள் நடந்து போயிட்டே இருப்பாங்க. கொழுந்து பறிக்கிற மக்கள், கூட தூக்கிட்டு இருக்க அம்மாக்கள், கவ்வாத்து வெட்டுற அப்பாக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். ஒரு பக்கம் யோசிக்க போனா இது நிம்மதியான வாழ்க்கை தான். தண்ணி பில் கட்ட தேவையில்லை, விறகுக்கு காசு இல்லை, கேஸ் குக்கர் சிலிண்டர் எல்லாமே யூஸ் பண்ண தேவையில்லை, ஏன் காத்துக்கு காசு கொடுக்க தேவையில்லை. அப்படியான ஒரு அழகான வாழ்க்கை தான் இது. நம்ம போற வழியிலேயே மாடசாமி, குலசாமி, முனுசாமி அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன தெய்வ வழிபாடுகளை நீங்க பார்க்க முடியும். அதை சும்மா நோபலா பார்த்துட்டு போனா விளங்காது, கூர்ந்து பார்த்தா விளங்கும். பேசுற வாக்குல ஊர் வந்ததே மறந்துருச்சு இல்ல? நான் ஏற்கனவே காமிச்ச மாதிரி இதான் என்னோட ஊரோட கோவில். நீங்களும் சொந்த ஊர்ல இந்த மாதிரி டிராவல் பண்ணி அழகை ரசிச்சிருக்கீங்களா அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.